முனியம்மா, அங்க
ஏய் அம்மாடி, இந்த பக்கத்து கொட்டாகல பதினோரு மணி ஆட்டம் குலே பகாவலி. எம்ஜிஆர் புலி கூட ஒரு சண்டை போடுவாரு பாரு, சும்மா உடம்பெல்லாம் சிலுத்துக்கும்.
போலாமா?
நீயுமா வரேங்கிற? ஏய் அம்மா, அந்த அம்மா கடந்து குதிக்குமே.
அது சாயங்காலம் வரும், நம்ம போயிட்டு வந்துடலாம்.
அப்ப போலாங்கிறியா?
முனியம்மா, அங்க சாவி காசெல்லாம் ஹேண்ட்பேக்ல வச்சிருக்க, சீக்கிரம் எடுத்துட்டு வா.
ம், இந்த நிலவாசப்படி தாண்ட கூடாதுன்னு சொல்லியிருக்கனே, அதுக்குள்ள மறந்துட்டியா நீ?
வீட்டுல வேலை இல்லாம பேசுறதுக்கு துணையும் இல்லாம வயிற்றுல குழந்தைய சுமக்கிற கொடுமை உனக்கு எப்படி தெரியும்? நீ ஒரு மொளடி.
ஆ, ஓடியா ஓடியா, இந்தா. குலே பகாவலி பழைய படம், எம்ஜிஆர் நடிச்சுக்கிறாரு. தியேட்டர் பக்கத்துல தான் இருக்குது. பாட்டு பிரமாதம். ஈவி சரோசா ஒரு பாட்டு பாடி டான்ஸ் ஆடுது பாரு. லா சொக்கா போட்ட நவ்வாப்பு செல்லாது உங்க ஜவ்வாப்பு. சிங்கம் புலி டான்ஸ் பார்த்தது தப்பு தான். இருந்த வரைக்கும் கணக்கு பார்த்து அனுப்புனாலும் அனுப்பலாம், இல்ல பெரிய மனசு இருந்தா மன்னிச்சு விட்டுடலாம். வசதி எப்படி? அப்பா அவன் மாட்டிக்கினாப்பா, நல்லா மாட்டிக்கிட்டான்.
அக்கௌண்ட்ஸ் பூரா கம்ப்ளீட் பண்ணிட்டேன், நோ ப்ராப்ளம். வணக்கம் சார். எங்க உங்க ஒய்ஃப் வரக்கான?
அதோ ஆபீஸ் ஒய்ஃப் ஆடிட்டர். இந்த ஹோட்டல் பூரி எங்க ஃபேவரட் டிஷ். நானும் ஒய்ஃப் அடிக்கடி வருவோம், அதான் கேட்கறாரு. அம்மா என்ன சாப்பிடுறீங்க?
Only cool drink.
அங்க ஒரு கூல் ட்ரிங்க், எனக்கு as usual puri set.
வணக்கம்மா.
ஆ வணக்கம்.
உங்க வீட்டுக்காரர் வரலீங்களா?
இல்லப்பா, எங்க வீட்டுக்காரர் நானும் அடிக்கடி இந்த ஹோட்டலுக்கு தான் வருவோம். இந்த ஹோட்டல் பூரின்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஏப்பா உங்க ஹோட்டல்ல பெசல் பஜ்ஜி யார் போட்டுக்கிறா?
மொத்தல் பஜ்ஜியா?
அட மொத்தல் இல்லப்பா, பெசல்.
அதெல்லாம் ஒண்ணு இல்லப்பா,
ஆட என்னப்பா பெசல் பஜ்ஜி இல்லாத ஹோட்டல் ஒரு ஹோட்டலா? நான் போடுறேன்.
நீ போப்பா.
என்ன பாட்டில் வச்சிருக்கியா?
முனிமா, நீ சும்மா இருக்க மாட்டே.
என்னம்மா சாப்பிடுறீங்க?
எனக்கு ஒரு ஸ்ட்ராங் காபி, இங்க ஒரு பூரி செட், இன்னொரு பூரி செட்.
நம்மளுக்கு பத்தாதுப்பா. நாலு பூரி, அந்த ரெண்டு பஜ்ஜி.
சரி உட்கார, கொண்டு வருவா.
சத்தான் குஞ்சிக்கினா என்ன?
நீ போப்பா,
சரிம்மா.
என்ன துட்டு வாங்காம கொடுத்தாங்களா அவங்க?
சத்தம் போடாதே.
லெட்டர்ஸ் எல்லாம் ஈவினிங் மேல டெஸ்பேச் பண்ணுங்க.
ஓஎஸ் அப்படியே செஞ்சிடறேன்.
எனக்கு ஒரு காஃபி.
ஆ வருதே வருதே. பச்சிங்கப்பா.
வருது. பூரி பூரி எட்டு பூரி கைங்க.
என்னப்பா பூரி ஏலம் விடுற? வை இன்னும் ரெண்டு வச்சுக்கிறியா?
வேணாம்.
வேணா அதான்ல வானான்னு சொன்னியா, அவருக்கு ஊரு சரியில்லையா? நல்லா தேங்கப்பா, நல்லா காரமா இருக்குதுப்பா. நல்ல ஹோட்டலுக்கு தான் கூட்டின்னு வந்து. ஹலோ
முனிமா, நான் தான் ராமநாதன் பேசுறேன். பேரை சொன்ன புரியலையா? அப்ப உறவை சொல்றேன். உன் வயிற்றுல வளர்ற குழந்தைக்கு நான் தான் தகப்பேன்.
கைத கஸ்மாலம் பேமானி எச்சுக்கல. யார பார்த்து என்ன வார்த்தை சொல்லிக்கிற நீ? என் மச்சான் கபாலி கேட்டுக்கணும் இத்த உன் பரங்கி தலைய பல்லாவரத்துக்கு அந்தாண்ட அனுப்பிச்சிருக்கும். தாய் உன் மூஞ்சில பீச்சாங்கைய வைக்க இந்த மிளகா பச்சி முனியம்மா காட குழந்தை குடுக்கற பணம் கொட்ட தலையா பயிடா போன.
ஏதோ ராங் நம்பர் விழுந்துருச்சு போல் இருக்கு. Four eight two nine zero. Hello, உங்க பேர் தானே முனிமா?
ஆமாடா சோமாரி
நேற்று சாயந்தரம் ஹோட்டல்ல டிஃபன் சாப்பிட வந்தது நீங்க தானே?
வந்தண்டா கஸ்மாலம். அதுக்கு என்ன இப்போ
லாவண்யா கான்ட்ராக்ட் இருக்கிறது நீங்க தானே?
எச்சுக்கல எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிற
அப்ப கண்டிப்பா உங்க வயிற்றுல வளர குழந்தைக்கு நான் தான் தகப்பேன்.
சோமாரி கேப் மாரி மல்ல மாரி இந்த அம்ஜிக்கிற மினியமா கண்ணு கழியாத கற்பு கரசி கண்ணகிடா பேமானி. போன் வழியா வவுத்து மேல கைய வச்சு பாடுறா கஸ்மாலம். வவுத்துக்குள்ள குழந்தை கத்துதா?
போன்ல கையோடா
வெய்யடா கைது. நீ தானாடா கைது கம்யூனிட்டி. டாய், நீ சொன்ன வார்த்தையை கேட்க எங்க நைனா சாராய சங்கரம் இல்லையே, எங்க அண்ணாத்த கள்ளுக்கடை கந்தசாமி இல்லையே, என் தம்பி பிளேடு பக்கிரி இல்லையே. டாய், நீ மட்டும் ஜில்ல உள்ள ஆம்பளையா இருந்தா நேர்க்க வாடா. பல்லாவரம் சீவா தெரு பதிமூணாம் நம்பர் வீடு. ஓ நெஞ்சில இருக்க மஞ்சா கொய்ப்பை எடுத்து ஓ வயிற்றுல குழந்தை கொடுக்கண்டா நானு. வரியா? வா.
பல்லாவரம் ஜீவா தெரு பதிமூணு நம்பர் வீடு.